ஓம் ஸ்ரீ ஹனும பீம மத்வாந்தர்கத ஸ்ரீ ராமகிருஷ்ண வேதவியாசாத்மக ஸ்ரீ லக்ஷ்மீ ஹயக்ரீவாய நமஹ. ஹரிஹி ஓம். ஹரே ஸ்ரீனிவாச. ஸ்ரீ குருராஜோ விஜயதே. அனைத்து சஜ்ஜனர்களுக்கும் தாசன் ஸ்ரீனிவாசனின் அநேக கோடி நமஸ்காரங்கள். அனைவரும் அறிய வேண்டிய மத்வ சித்தாந்தத்தின் பதினெட்டாவது பகுதி இது. தத்துவ சங்கியானத்தின் துணை கொண்டு தத்துவங்களின் பட்டியலையும் ஒவ்வொரு தத்துவத்தை பற்றின விஷயங்களையும் சுருக்கமாக கண்டு வருகிறோம். அவ்வகையில் சென்ற சில பகுதிகளில் அச்சேதன தத்துவங்களில் நித்திய தத்துவங்களான வேதங்கள், வர்ணங்கள் அல்லது அக்ஷரங்கள் மற்றும் அவ்யக்ருத ஆகாசம் பற்றி கண்டோம். இனி நித்யாநித்ய அச்சேதன தத்துவங்களுக்குள் நுழைவோம். முன்பே கண்டது போல அச்சேதன தத்துவங்கள் மூன்றாக பிரிக்கப்படுகின்றன. அவை நித்தியம், நித்யாநித்யம், அனித்யம் என்பன. நித்திய தத்துவங்களை பற்றி போன பகுதிகளில் கண்டோம். இப்பொழுது நித்யாநித்ய அச்சேதன தத்துவங்களுக்குள் நுழைகிறோம். புராணாத்யா கால பிரகிருதிரேவச்ச நித்யாநித்யம் த்ரிதா புரோக்தம் என்கிறார் ஸ்ரீ Madhwacharya அவரது தத்துவ சங்கியானத்தில். ஆக இதிலிருந்து மூன்று நித்யாநித்ய தத்துவங்கள் இருப்பதாக தெரிகிறது. முதலாவது புராணங்கள் மற்றும் அவற்றை போன்றவே, புராணங்களைப் போன்றவே உள்ள சாஸ்திரங்கள், இயற்றப்பட்ட சாஸ்திரங்கள். இரண்டாவது கால தத்துவம், ஆங்கிலத்தில் டைம் என்கிறோம். மூன்றாவது பிரகிருதி, ஆங்கிலத்தில் இதை பிரிமார்டியல் மேட்டர் என்கிறோம். இந்த பிரகிருதியில் இருந்தே அனைத்தும் சிருஷ்டிக்கப்படுகின்றன. முதலில் நித்யாநித்யம் என்றால் என்ன? ஏன் இந்த மூன்று தத்துவங்களையும் ஸ்ரீமத் ஆச்சாரியர் நித்யாநித்யம் என்று சொல்கிறார்?
ஒரு நண்பர் வேடிக்கையாக கேட்டார், நித்யாநித்யம் என்றால் நித்திய அனித்யம், அதாவது என்றுமே இவை அனித்யம் என்று எடுத்துக்கொண்டால் சரிதானே என்று கேட்டார். அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. அடுத்தது அனித்யம் என்ற ஒரு பிரிவை வைத்திருக்கிறார் ஸ்ரீமத் ஆச்சாரியர். நித்யாநித்யம் என்பது எப்படி வருகிறது? இந்த தத்துவம் நிச்சயமாக அனித்யம் என்று உறுதியாக கூற முடியாதவை, அவற்றையே நாம் நித்யாநித்யம் என்று சொல்கிறோம். நித்தியமும் அனித்தியம் அல்ல, அதில் நித்தியத்துவமும் இருக்கிறது அனித்தியத்துவமும் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். வேதங்கள் யாராலும் இயற்றப்படாதது, நித்தியமானது என்று சொல்கிறோம். ஆனால் புராணங்களும் மற்ற ஸ்மிருதிகளும் அப்படி சொல்ல முடியாது. ஏனெனில் அவை ஒரு புருஷனால் இயற்றப்பட்டவை. ஆனால் அவற்றின் மையக்கரு என்றுமே மாறுவதில்லை. அவ்வகையில் இது அனித்யம் என்று உறுதியாக சொல்ல முடியாதவை. அவற்றில் நித்தியத்தன்மையும் இருப்பவை நித்யாநித்யம். புராணங்கள் தொடங்கி புருஷர்களால் இயற்றப்பட்ட சாஸ்திரங்கள், காலம், பிரகிருதி ஆகிய மூன்றும் நித்யாநித்யம் என்கிறார் ஸ்ரீமதாச்சாரியர். நித்யாநித்ய தத்துவத்தில் மூன்று வகை சாத்தியம். முதலாவது, ஒரு தத்துவத்திற்கு பிறப்பு இருக்கலாம், ஆனால் அழிவே இல்லாமல் இருக்கலாம். இரண்டாவது, ஒரு தத்துவத்தில் ஒரு பகுதிக்கு பிறப்பு அழிவு இருக்கலாம், ஒரு சில பகுதிகள் நிரந்தரமானதாக இருக்கலாம். மூன்றாவது, ஒரு தத்துவத்திற்கு பிறப்போ அழிவோ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த தத்துவம் மாறுதல்களுக்கு உட்பட்டதாக இருக்கலாம். இப்படி அனித்யம் என்று ஒரே அடியாக கூறிவிட முடியாதவை நித்யாநித்ய தத்துவங்கள். மேற்கூறிய புராணங்களை முதலாக கொண்ட சாஸ்திரங்கள், காலம் மற்றும் பிரகிருதி தத்துவங்கள் இந்த மூன்று வகையுடன் ஒத்துப்போவதை நாம் காண முடிகிறது.
முதலில் புராணங்கள் பற்றி காண்போம். இந்த பிரபஞ்சம் பலமுறை சிருஷ்டிக்கப்பட்டுள்ளது, அழிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சிருஷ்டியின் போதும் இந்த புராணங்கள் இயற்றப்படுகின்றன. அவை வேதங்கள் போல் அபௌருஷேயம் அல்ல, இயற்றப்பட்டவை. இருப்பினும் அந்த புராணங்களின் ரசம் அல்லது கருத்து, மையக்கரு மாறுபடுவதே இல்லை. தர்ம சாஸ்திரங்களும் மற்ற புருஷர்களால் இயற்றப்பட்ட அனைத்தும் இதில் அடக்கம். ஆகவேதான் புராணங்கள் என்று மட்டும் கூறாமல் புராணாத்யாக என்கிறார் ஆச்சாரியர். அதாவது புராணங்களை முதலாக கொண்டவை என்று பொருள். புராணங்கள் ஒவ்வொரு முறையும் இயற்றப்பட்டாலும் அதன் மையக்கரு என்றும் நித்தியமாக ஒரே போன்று இருப்பதால் அவை நித்யாநித்யம். இயற்றப்பட்டவை என்றால் கட்டுக்கதைகள் என்ற அர்த்தமில்லை, நடந்தவற்றைத்தான் கூறியிருக்கிறார்கள். பதினெட்டு புராணங்கள் ஸ்ரீ வேதவியாச பகவானால் அளிக்கப்பட்டவை. மனு தர்ம சாஸ்திரம் மனுவால் அளிக்கப்பட்டது. இப்படி புராணங்கள் இயற்றப்பட்டவைகளே, ஸ்மிருதிகளே. ஆகவே நித்தியம் என்று கூறிவிட முடியாது. ஆனால் எத்தனை முறை இயற்றப்பட்டாலும் கருத்துகள் ஒரே போன்று உள்ளதால் அதில் நித்திய தன்மையும் உண்டு. ஆகவே இது நித்யா நித்தியம். சரி, சத் சாஸ்திரங்கள் அல்லது சஜ்ஜனர்களுக்கு ஏற்புடைய சாஸ்திரங்கள் எவை? அதில் இந்த புராணங்களின் நிலை என்ன என்பதை காண்போம். அடிப்படையாக ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய நான்கு வேதங்களையும் மூல ராமாயணம், மூல மகாபாரதம், பாஞ்சராத்திர ஆகமம் ஆகிய இம்மூன்றையும் சேர்த்து மொத்தம் இவை ஏழையும் சத் சாஸ்திரங்கள் என்கிறார் ஸ்ரீ Madhwacharya. அது மட்டுமின்றி தெய்வீ மீமாம்சை, கர்ம மீமாம்சை, பிரம்ம மீமாம்சை ஆகியவற்றை நிர்ணயக சாஸ்திரங்கள் என்கிறோம். ஏன்? இவற்றின் துணை கொண்டே மேற்கூறிய ஏழு சாஸ்திரங்களையும் சரியாக அறிய முடியும் என்பதால் இவை மூன்றும் நிர்ணய சாஸ்திரங்கள் ஆகின்றன.
அவற்றுள் பிரம்ம மீமாம்சை அல்லது பிரம்ம சூத்திரங்கள் மிக உயர்ந்தது. இவை அனைத்தையுமே நாம் ஸ்வத பிரமாண கிரந்தங்கள் என்று கூறுகிறோம். ஸ்வத பிரமாண கிரந்தங்கள் என்றால் அவற்றில் உள்ள விஷயங்களை உறுதி செய்து கொள்ள வேறு பிரமாணங்களின் உதவியை நாட வேண்டிய அவசியம் இல்லாமல் அவைகளை நேரடியாக பிரமாணங்களாக ஏற்கலாம் என்று பொருள். அதையே ஸ்வத பிரமாண கிரந்தங்கள் என்று சொல்கிறோம். ருக், யஜுர், சாம, அதர்வண ஆகிய நான்கு வேதங்களும் அபௌருஷேயம், யாராலும் இயற்றப்படாதவை. நூறு கோடி ஸ்லோகங்கள் உடைய மூல ராமாயணத்தை ஸ்ரீ ஹயக்ரீவ சுவாமி இயற்றினார். இவற்றிலிருந்து சுமார் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் மட்டுமே ஸ்ரீ வால்மீகி மகரிஷியால் கிரகிக்கப்பட்டு வால்மீகி ராமாயணம் ஆயிற்று. அறுபது லட்ச ஸ்லோகங்கள் கொண்ட மூல மகாபாரதத்தை ஸ்ரீ வேதவியாச பகவான் இயற்றினார். பாஞ்சராத்திர ஆகமமும் ஸ்ரீமன் நாராயணனாலேயே இயற்றப்பட்டது. நூறு கோடி ஸ்லோகங்கள் உடையது. மேலும் பிரம்மசூத்திரங்களும் ஸ்ரீ வேதவியாச பகவானால் இயற்றப்பட்டது. ஸ்ரீ Madhwacharya இத்துடன் நிறுத்திவிடவில்லை. மேற்கூறியவற்றிற்கு விரோதம் அல்லாத விஷ்ணு சர்வோத்தமத்துவத்தை எடுத்து கூறும் அனைத்து சாஸ்திரங்களும் சத் சாஸ்திரங்களே என்கிறார். அவ்வகையில் வைஷ்ணவ புராணங்களை பொதுவாக பாகவத புராணம், கருட புராணம், விஷ்ணு புராணம், வராக புராணம், பத்ம புராணம் மற்றும் நாரதீய புராணம் என்று பட்டியலிடுகிறோம். இவற்றுள் பாகவத புராணம், கருட புராணம், விஷ்ணு புராணம் ஆகிய மூன்றும் உன்னதமானவை, முக்கியமானவை. அம்மூன்றிலும் கூட பாகவத புராணம் அதி உத்தமமானது என்று நாம் அறிய வேண்டும். இது போன்ற விஷயங்கள் புராணங்களிலேயே கொடுக்கப்பட்டுள்ளன. ஆக நாம் மேற்கண்ட ஆறும் சாத்வீகமான புராணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
விஷ்ணுவின் சர்வோத்தமத்துவத்தை பறைசாற்றுபவை. அதற்காக மற்ற புராணங்களை அடியோடு ஒதுக்கிவிட வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. மேற்கூறிய சத் சாஸ்திரங்களுடன் விரோதம் இல்லாத விஷ்ணுவின் மகிமைகளை எடுத்து கூறும் பகுதிகளை சத் சாஸ்திரமாக ஏற்கலாம். மற்ற பகுதிகள் முக்தி அடைய தகுதி இல்லாத முக்தி அயோக்கியர்களுக்கு தவறான ஞானத்தையும் புரிதலையும் உண்டு பண்ணுவதற்காக பகவானால் அளிக்கப்பட்ட மோகக சாஸ்திரங்கள் என்கிறார் ஸ்ரீ மதாச்சாரியர். ஸ்ரீமதாச்சாரியர் எவையவற்றை சத் சாஸ்திரங்கள் என்று கூறுகிறார் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் வேதங்களுக்கு அனுகூலமான மனுஸ்மிருதி போன்றவைகளையும் பிரமாணங்களாக ஏற்கலாம். இவை மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்தில் ஸ்ரீமதாச்சாரியர் கூறியுள்ள விஷயங்களே. ஆகவே இப்பகுதியில் புராணங்கள் மற்றும் மனு தர்ம சாஸ்திரங்கள் போன்றவை நித்யா நித்ய அச்சேதன தத்துவம் என்றும், சாஸ்திரங்கள் எவையவை, அதில் புராணங்களின் நிலைப்பாடு என்ன என்பது பற்றியும் கண்டோம். இனி அடுத்த பகுதியில் கால தத்துவம் பற்றி காண்போம். அறிவியல் கூறும் காலத்தை தாண்டி கால தத்துவம் பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை அலசி ஆராயலாம். நன்றி. சர்வம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசார்ப்பணமஸ்து.